அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். குனூத்து நாஸிலாவை பொறுத்தவரையில் குனூத்து நாஸிலா என்றால் முஸ்லிம் சமுதாயத்திற்கு பிரச்சினைகள், சோதனைகள், கஷ்டங்கள் வரும்போது ஓதுவதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒன்றுதான் குனூத்து நாஸிலாவாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சில சஹாபாக்களை அநியாயமாக சிலர் கொலை செய்தார்கள். அவர்களுக்கு எதிராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்து நாஸிலா ஓதினார்கள். அதே போன்று சில சஹாபாக்கள் பலவீனப்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களை காப்பாற்றுமாறும் அவர்களை விடுவிக்குமாறும் அல்லாஹ்விடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்து நாஸிலா ஓதினார்கள். அந்த குறிப்பிட்ட பிரச்சினை முடிந்ததும் குனூத்து நாஸிலா ஓதுவதையும் நிறுத்தி கொண்டார்கள். இப்போ குனூத்து நாஸிலா பிரச்சினைகள் ஏற்படும் போது குனூத் ஓதுவது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்பதை நாம் முதலிலே கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இதை ஜமாஅத்தாக தொழக்கூடிய தொழுகைகளில், குறிப்பாக ஃபர்லான தொழுகைகளில் ஓதுவது என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையில் இருந்து வந்திருக்கிறது. சுன்னத்தான தொழுகைகளில், வெள்ளிக்கிழமை தொழுகையில் இதை ஓதலாமா என்பதிலே அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் ஃபர்லான தொழுகைகளில் இதை ஓதலாம் என்பதிலே எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் கிடையாது. அதிலும் சத்தமிட்டு ஓதக்கூடிய தொழுகைகள், சத்தமில்லாமல் ஓதக்கூடிய தொழுகைகள், அதிகமான அறிஞர்கள் சத்தமிட்டு ஓதக்கூடிய தொழுகைகளில் ஓதுவதையே சிறந்ததாக காண்கிறார்கள். இப்போ மக்ரிப், இஷா, சுபஹ் போன்ற தொழுகைகளில் இதை ஓதலாம். இறுதி ரக்காத்தின் ருக்குவுக்கு பிறகு இந்த குனூத் ஓதப்படும். கையை ஏந்தி ஓதுவார்கள். பின்னால் இருக்கக்கூடிய மஅமூம்கள் இதற்கு ஆமீன் சொல்லுவார்கள். இது தொடர்பாக சில ஹதீஸ்கள் வருவதை நாம் காண முடிகிறது. குனூத் ஓதக்கூடிய இமாம் இன்றைய காலத்தில் நாம் பார்க்கும்போது பொதுவாக அல்லாஹ் மஹ்தினி ஃபிமன் ஹதைத் என்கிற அந்த குனூத்தை குனூத்து நாசிலாவாக ஓதுவதை பார்க்கிறோம். இது நபி வழி கிடையாது. குனூத்து நாசிலா என்பது குறிப்பிட்ட எந்த பிரச்சனைக்காக நாம் குனூத் ஓதுகிறோமோ அந்த பிரச்சனையை சொல்லி ஓதக்கூடிய ஒரு குனூத்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒரு கூட்டாக செய்வதே சிறந்தது. அதாவது முஸ்லிம் சமுதாயம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் இதை நடைமுறைப்படுத்துவது ஆரோக்கியமானது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு சமுதாயத்தை பொறுத்து, நம்முடைய சமுதாயத்தை பொறுத்தவரையில் ஒரு தலைமைத்துவம் இருந்து அந்த தலைமைத்துவம் இதற்காக வழிகாட்டினால் குனூத்தை ஆரம்பிப்பது, பிரச்சனை முடியும் போது அந்த தலைமைத்துவம் நமக்கு குனூத்தை நிறுத்துமாறு வழிகாட்டும். அப்போது நிறுத்திக் கொள்வது என்ற அமைப்பில் அதை செய்யும் போது அது ஒழுங்குபடுத்தப்பட்டதாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அலம்.